ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Pudukkottai மாவட்டம் ஆட்சியர் முகாம் அலுவலகம் முன்பு மத மாற்றத்தில் ஈடுபட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யக்கோரி இந்து முன்னணி அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் முகாம் அலுவலகம் முன்பு இரண்டு ஆண்கள் மற்றும் ஒரு பெண் உள்ளிட்ட மூன்று பேர் சாலையில் செல்வோரிடம் கிறிஸ்தவ அமைப்பின் நோட்டீஸ் மற்றும் புத்தகங்களை கொடுத்து தங்களுடைய மதத்தில் சேர வலியுறுத்தி மத பிரச்சாரம் செய்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த இந்து முன்னணி அமைப்பினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று அவர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் மத பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பெண் தப்பிச் சென்றார். இதையடுத்து போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. தகவலறிந்து வந்த போலீசார் மத மாற்றத்தில் ஈடுபட்டவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என கூறி இந்து முன்னணி அமைப்பினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று உறுதியளித்த பிறகே சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டு போக்குவரத்து சீரானது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.